ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் மூணாவது ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அன்ஷிதா வந்து உள்ளே வரும் பொழுது என்ன பெட் எடுத்துக்கிறீங்க நீங்கள்? சிங்கிள் பெட்டா, டபுள் பெட்டா, இல்லை ஏசி வேணுமா, இல்லை விண்டோ பக்கத்தில் எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி பாய்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அன்ஷிதா வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதற்குரிய ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்ஷிதா வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாய்ஸும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அதுதான் உண்மை. சுனிதா போனவுடனே அவங்களால வந்து தாங்க முடியாத, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது முதல் வந்து 2 நாள் அப்படியே நம்ம ஜாலியாக அப்படியே பேசிட்டு அப்புறமா வந்து ஊரை போட்டு அடிப்போம் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் வந்து இருக்கட்டும். அவங்களுக்கு தேவையான டீ எடுத்து தாங்க, காப்பி தரேன், எல்லாம் தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க அன்ஷிதா ஒருத்தவங்க டீமில் வந்தாங்க அப்படிங்கிறதே. இன்னொன்று, இன்னைக்கு அருணுடைய வார்த்தைகள் பார்த்தீங்களா? அதாவது இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ஓகே பெட்லாம் நான் ஷேர் பண்ணதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை. பட் எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரமாக இருக்கிற பெட் வேணும், இன்னொருத்தவங்க கூட கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பிரதராக நினைக்கிறேன் எல்லாரும் கூடயும் அவங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் பெட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவன் அருண் அந்த வார்த்தைகள் பாருங்கள், ஓகேங்க நீங்கள் அப்போ அந்த லாஸ்ட் பெட் எடுத்துக்கோங்க, விஷால் அவங்க கூட இருப்பான், நீங்கள் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும், முடிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் வந்து விஷால் கூட படுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் விஷால் கூட படுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது என்ன வார்த்தை அது ஆக்சுவலாக அருண்? இது வந்து இன்டென்ஷனலாக இதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த ஷோ வந்து இது தேவையே இல்லை சொல்கிறதுக்கு, இதை காட்டணுன்ற அவசியம் கிடையாது எடிட்டருக்கும் இந்த ஷோ நடத்துகிறவங்களுக்கும். அப்படியே விட்டுருக்கலாம். இது வந்து பெரிய விஷயமா போய் படுக்கணும், தனியாக ரெண்டு பொண்ணும் பையனும் படுக்கணும் அப்படின்றத நார்மலைஸ் பண்ணுறீங்களா எங்களுக்கு தெரியல. கேட்டால் தப்பு இல்லை அது எதெல்லாம் சொன்னாலும் இது வந்து சின்ன வயசுலேருந்து நம்மக்கிட்ட எப்படி பழகிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வேண்டாம், இன்னொருத்தவங்க கூட நம்ம வந்து வேண்டாம், அதுவும் பொண்ணும் பையனும் வந்து இருக்கக்கூடாது, பசங்களுக்குள்ள படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் வந்து புதுசாக வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறீங்க. இதற்கு இவன் வந்து இது வேற கேட்குறான், அதையும் டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, சரியா? இப்போ முத்துகுமரனும் தீபக்கும் மாற்றிட்டாங்க. இப்போது அன்ஷிதா எப்படி குறை சொல்கிறாங்கன்னா, அன்ஷிதா மட்டும் எச்சசோறு வந்து ஊட்டுறாங்கல்ல எல்லாத்துக்கும் வந்து இது பண்ணி, அது வந்து வேறடா அது. ஏன்னா சின்ன வயசில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மலாம் வந்து நம்ம பாட்டிகிட்டலாம் இருக்கும் பொழுது பேர பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாட்டி என்ன பண்ணுவாங்க, உருண்டை சோறு விடுவாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுறது அது எல்லாத்துக்கும் தெரியும். பட் இதை இவங்க பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அநியாயம். அது பண்ணியிருக்க கூடாது. ஆக்சுவலாக முத்துக்குமரன் வந்து அவன் பிளேட்டில் இருக்க அந்த ஒரு உணவை எடுத்து தான் வைக்கிறான். ஸோ அது வந்து எச்ச சோறு, அது ஆக்சுவலாக அவங்க சாப்பிட்ட சோறு அப்படிங்கிறது அது வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக அது ஷேரில் இருக்கிறது தான் போடணுங்கிறது அது இவனுக்கு ஒத்துக்கவும் இல்லை. பக்கத்தில் இருக்க தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனு வாஷ் பேஷனில் துப்புறா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இதை கவனிச்சிருக்க வேண்டும். கவனிச்சு என்ன பண்ணியிருக்கணும், முத்து தப்பு, முத்து வேறு மாதிரி பண்ணியிருக்கலான்ட்டு பக்கத்தில் நிற்கிறார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இவங்க வந்து வாண்டடாக இதை எதுக்கு பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. அதை அன்ஷிதா பார்த்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. நான் என்ன எச்ச சோறு சாப்பிடாதீங்க வந்தேன், நீ எடுத்து வச்சாலும் எனக்கு தேவை கிடையாது, நீ நாளைக்கு எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அதாவது அவங்க அப்படி மீன் பண்ணல, பட் அப்படி தான் தோணும். இப்போ ஆக்சுவலாக இப்போ அவங்க வந்து உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் வந்து முட்டு கொடுக்குறதுக்கு என்ன சொல்கிறாங்க, என்னங்க ஓவராக பண்ணுறீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் வேறு சும்மாலாம் நீங்கள் சொல்லாதீங்க, சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் அப்போ அந்த கூட்டாஞ்சோறு ஊட்டும் போது எச்சு படாதா, எல்லாருக்கும் எச்சு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இது, ஏன் சாப்பிட்ற சாப்பிட மாட்டாங்களான்ட்டு. அது வேறங்க, அது எல்லாரும் உட்கார வச்சு நம்ம ஊட்டுறப்ப வேறு டைமென்ஷன். பட் இது வந்து உங்களுக்கு ஒரு சாப்பாடு உங்களுக்கு ஷேர் எடுத்து வைக்கிறதுலே 4 பேர் எச்சில் வச்சு எடுத்து வச்சு சாப்பிட முடியுமா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஸோ முத்துக்குமரன் ஏன் அதை பண்ணார் அப்படின்னு தெரியல. மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டு அப்புறம் சாப்பாடு போய் கேட்டு பார்க்குறாங்க. அன்ஷிதா சாப்பிடுமான்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் இப்போ சாப்பிட்டேன்னா நாளைக்கு நீங்கள் திருப்பி என்ன மறந்துடுவீங்க, நீங்கள் இப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அன்ஷிதா வந்து சும்மா ரைடு விட்டாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ ஹோல்டு பண்ணியிருக்க அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு எதிராக திரும்புறப்ப அதை பாய்ஸ் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அருணுக்கு அந்த 5 பின்னாடி வாழை குதிரை வாழை கட்டி விட்டுருக்காங்களா, அதை ஒரு வாழை வந்து பிடுங்கிறதுக்கான நேரம் வந்து வந்துருச்சு. ஸோ அருணுக்கு 1 போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. ஸோ அன்ஷிதா உள்ள கேம் ஆட தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது இவங்க புரிந்து கொள்ள வேண்டும். இவனுங்களும் அதுக்கு பதிலுக்கு வந்து கேம் ஆடணும் அப்படிங்கிறது தான். என்ன சொல்லி அதை மேனிப்புலேட் பண்ணுறாங்களா, இல்லை வந்து அதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போகிறாங்களா, இல்லை அன்ஷிதா கிட்ட வந்து நான் வந்து நீங்கள் கூட்டாச்சோறு ஊட்டினீங்க, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம், இது நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா, பாய்ஸ்லாம் சேர்ந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏதாவது பிட்டை போட்டு அன்ஷிதாவை வந்து நைஸ் பண்ணாதான் உண்டு அப்படிங்கிறது தான். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.